வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று உபயதாரராக இருந்து அன்னதானத்தை வழங்கிய சுவாமிமார்கள் திரு ராஜேந்திரன், திரு அசோக்குமார், திரு போஸ் சென்னை, திரு உலகநாதன், திரு ரமேஷ் ஆகியோர் குடும்பத்தார் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள களத்துமேடு பக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சாமி ஆலயத்தில் இன்று பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை சிறப்பாக செய்து முடித்து பின்பு பழங்களாலே ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு செய்து மகா அன்னதானத்தை வழங்கினார்கள். இந்த மாபெரும் சிறப்பான நிகழ்ச்சியை ஐயப்ப சாமிமார்கள் கலந்து கொண்டு அவர்களை கௌரவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை, பக்தி பாடல்கள் எல்லாம் பாடி பின்பு இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஐயப்ப சாமிமார்களுக்கும் சிறப்பு அன்னதானத்தை வழங்கி மகிழ்ந்தார்கள். சிறப்பு செய்திக்காகவும் பக்தி செய்திக்காகவும் அம்மூர் பேரூராட்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.